Eleventh standard computer science பாடம் நான்கு இயற்கை இயக்க அமைப்பின் கோட்பாட்டு கருத்துக்கள். இதில் உள்ள புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இயக்க அமைப்பானது அமைப்பு மென்பொருள். செகண்ட் கொஸ்டின், இயக்க அமைப்புகளின் பயன்பாட்டை கண்டறியவும். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து அனைத்தும், அதாவது மனித மற்றும் கணினியிடையே எளிதான தொடர்பு, உள்ளீடு மற்றும் வெளியீடு சாதனங்கள் கட்டுப்படுத்தும், முதன்மை நினைவக மேலாண்மை நினைவகத்தை மேலாண்மை செய்ய. ஆன்சர் வந்து இவை அனைத்தும், ஈ தான் கரெக்டு. அடுத்தது பின்வரும் எது இயக்க அமைப்பின் செயல்பாடு அல்ல? நிரல் பெயர்ப்பி சூழல். பின்வரும் எந்த இயக்க அமைப்பில் வணிக ரீதியாக உரிமம் பெற்ற இயக்க அமைப்பு ஆகும்? விண்டோஸ். பின்வரும் இயக்க அமைப்பில் மொபைல் சாதனங்களை ஆதரிப்பது எது? ஐஓஎஸ். ஆறு, கோப்பு மேலாண்மை எவற்றை நிர்வகிக்கிறது? கோப்புகள், கோப்பறைகள், அடைவு அமைப்புகள், இவை அனைத்தும். ஆன்சர் வந்து இவை அனைத்தும். ஊடாடு இயக்க அமைப்பு வழங்கும் வசதி வரைகலை பயனர் இடைமுகம், அதாவது ஜியூஐ. ஒற்றை பயனர் இயக்க அமைப்பிற்கு எடுத்துக்காட்டு எம்எஸ் டாஸ். லினக்ஸ் எந்த வகை கோப்பு மேலாண்மையை பயன்படுத்து லினக்ஸ் எந்த வகை கோப்பு மேலாண்மையை பயன்படுத்த பயன்படுத்துகிறது? Exit two. அடுத்தது குருவினா, நினைவக மேலாண்மையின் நன்மைகள் ஏதேனும் இரண்டு கூறு. இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஆறில் இருக்குது. பக்க எண் நாற்பத்தி ஆறில் செகண்ட் காலத்தில் லாஸ்ட் பேரா மையச் செயலகத்தின் அதில் ஆரம்பித்து லாஸ்ட் லைனுக்கு முந்தின லைன் அதிகப்படுத்துவது அது வரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. அடுத்தது பல பயனர் இயக்க அமைப்பு என்றால் என்ன? இதை இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி அஞ்சில் இருக்குது. பக்க எண் நாற்பத்தி அஞ்சில் செகண்ட் காலத்தில் லாஸ்ட் பேரா ஒரே நேரத்தில் அதில் ஆரம்பித்து இயக்க அமைப்பு எனப்படும் பல பயனர் இயக்க அமைப்பு எனப்படும் அது எழுதிட்டு அப்புறம் எடுத்துக்காட்டுன்னு போட்டு விண்டோஸ், லினக்ஸ் மற்றும் யுனிக்ஸ். இதுதான் குருவினா ரெண்டிற்கான விடை. அடுத்தது மூன்று, குருவினா மூணு, ஜியூஐ என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஆறில் இருக்குது. பக்க எண் நாற்பத்தி ஆறில் செகண்ட் ஃபஸ்ட் காலத்தில் செகண்ட் பேரா வரைகலை அதில் ஆரம்பித்து பாயிண்டிங் டிவைஸ், அதாவது கருவியை கொண்டது அது வரையும், அதுக்கப்புறம் அதே இதில் வரைகலை பயனர் இடைமுகத்தின் கவரும் வண்ணங்கள் பெயரை பயனரை எளிதாக இருக்கின்றது அதுவரையும் குருவினா மூன்றிற்கான விடை.
சிறுவினா ரெண்டு, இயக்க அமைப்பில் முக்கிய சிறப்பியல்புகளை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஆறில் இருக்குது. நாற்பத்தி ஆறு பக்கத்தில் ஃபர்ஸ்ட் காலத்தில் இயக்க அமைப்பின் முக்கிய சிறப்பியல்புகளை கொடுத்துருக்குல, அதில் பாயிண்ட் போட்டு எழுதிடுங்க. ஒன்று பயனர் இடைமுகம், இரண்டு கோப்பு மேலாண்மை, மூன்று நினைவக மேலாண்மை, நான்கு பிழை பொறுப்பு, ஐந்து செயல் மேலாண்மை, ஆறு பாதுகாப்பு மேலாண்மை. இதுதான் சிறுவினா ரெண்டிற்கான விடை. சிறுவினா மூன்று, பல செயலாக்க செயலாக்க இயக்க அமைப்பு சிறு குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஒம்போதில் இருக்குது. பக்க எண் நாற்பத்தி ஒம்போதில் ஃபர்ஸ்ட் காலத்தில் ஃபர்ஸ்ட் பேரா பயல செயலாக்க இயக்க அமைப்பு, அது கீழே ரெண்டாவது லைனில் ஆரம்பித்து அந்த பேரா ஃபுல்லாக சிறுவினா மூன்றிற்கான விடை. நெடுவினா ஒன்று, பரவல் இயக்க அமைப்பின் கருத்துரு பற்றி விளக்குக, மேலும் அதன் பயன்பாடுகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஒம்போதில் இருக்குது. பக்க எண் நாற்பத்தி ஒம்போதில் ஃபர்ஸ்ட் காலத்தில் லாஸ்ட் பேரா பரவல் இயக்க அமைப்பு அந்த ஹெட்டிங் கீழே டிஜிட்டல் இணையம் அதில் ஆரம்பித்து செகண்ட் காலத்தில் அந்த பிக்சருக்கு முன்னாடி வரையும் புரவலன் புரவலர் கணினியில் உள்ள சுமையை குறைக்கிறது, அது வரையும் நெடுவினா ஒன்றிற்கான விடை. நெடுவினா ரெண்டு, ஒரு இயக்க முறைமைக்கான பயனர் இடைமுகத்தை உருவாக்கும் போது கவனத்தில் கொள்ள முக்கிய கருத்துக்களை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஆறில் இருக்குது. பக்க எண் நாற்பத்தி ஆறில் செகண்ட் காலத்தில் அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆரம்பித்து அந்த ஃபிஃப்த்து பாயிண்ட் வரையும் நெடுவினா ரெண்டிற்கான விடை. அடுத்தது மூணாவது கொஸ்டின், இயக்க அமைப்பின் செயல் மேலாண்மை நெறிமுறைகளை விளக்குக. இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டில் இருக்குது. பக்க எண் நாற்பத்தி ஏழில் செகண்ட் காலத்தில் செகண்ட் பேரா ஒரு கணிப்பொறியின் செயலாக்கத்திற்கு தேவையான அதில் ஆரம்பித்து அந்த மூ நாலு இது எழுதிக்கிடுங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்டில் அடிப்படையாக கொண்டது வரையும் குறிச்சிக்கிட்டு அடுத்த பேரா நுட்ப ரீதியாக ஆரம்பித்து செயல்படுத்துகின்ற மாதிரி அது வரையும் குறிச்சிக்கிடுங்க. அடுத்தது சிறிய முதல் அதில் சிறியது முதல் அதில் ஆரம்பித்து அந்த பேஜ் ஃபுல்லாக எழுதிக்கிடுங்க, அந்த பேரா எழுதிக்கிடுங்க. அப்புறம் அடுத்த பேஜில் ஃபர்ஸ்ட் காலத்தில் மூணாவது பேரா வரையும் பிக்குத்தான் செயலாக்கம் ஒதுக்கப்படும், அதாவது பாதுகாப்பு மேலாண்மைக்கு முன்னாடி வரையும் நெடுவினா மூன்றிற்கான விடை. Thank you. Please subscribe my channel.